வேற்றாகி வினாகின்றாய் பார்த்தி மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒழித்தாய் பார்த்தி போவாத சப்தத்து ஒலியே பார்த்தி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் பார்த்தி ஆரங்கம் நாள் வேதமானாய் பார்த்தி காற்றாகி எங்கும் கலர்ந்தாய் பார்த்தி கையிலை மலையானே போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு உகந்தாய் பார்த்தி திரவியறுக்கும் பிரானே போற்றி பைச்சாடல் நன்றி மகிழ்ந்தாய் பார்த்தி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய்ச்சார்புற மூன்று மெய்தாய் பார்த்தி போகாதியன் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாகநாகம்